டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஈச்ச ஈச்சை டிராக்டர் தாங்க ஒரு பிற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஈச்செலாம் நானூற்றி எண்பத்தி அஞ்சு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க நாலு டயருமே அவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பின் மற்றும் விளாச ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க ஈச்செல்லாம் நானூற்றி எண்பத்தி அஞ்சு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து பணி செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே